ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போனீங்களான்னு பார்க்குறீங்க. நான் பேசுகிற ஒரு டாபிக் மிகப்பெரிய முக்கியமானது. தமிழ்நாட்டில் இனி தமிழர்கள் ஒரு வாக்கு வங்கியாக இருப்பாங்களா, இல்லை வட இந்தியர்களோட வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் வெற்றி யார் முதலமைச்சர் முடிவு செய்ய போதான்றதுக்கு முடிவு பண்ணக்கூடிய அளவுக்கு இப்போ போயிட்டுருக்குது. ஆமாங்க, வட இந்தியர்கள் அதாவது பீகாரில் நம்ம பார்த்தா எலெக்ஷன் இன்னும் கொஞ்சம் மாதத்தில் வரப்போகுது. அதில் என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா, பல வாக்காளர்கள் திருத்த சட்டம்னு கொண்டு வந்து வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் வந்து கிட்டத்தட்ட 50 லட்சத்துலேருந்து 70 லட்சம் வாக்காளர்கள் பேரை நீக்கினாங்க. கேட்டது அவங்க செத்து போயிட்டாங்க, வேறு இடத்துல போயிட்டாங்க, அட்ரஸ் இல்லை, தப்பாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக ஏற்படுத்தி இருந்துச்சு. இதனால் வந்து அவங்க முக்கியமான சொல்கிறாங்கன்னா, அது பாஜக ஆதரவாளர் வாக்காளர் எடுத்து நிற்காம காங்கிரஸ் ஆதரவாளர் வாக்கு வந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பல புகார்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து எதிர்கட்சிகள் சொன்னாங்க, இந்தியா கூட்டணி. ஸோ இப்போ அதோட விளைவு என்னென்னா, தமிழ்நாட்டிலே வாக்காளர்கள் திருத்தத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 6 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வாக்காளர்கள் வட இந்தியர்கள் வர போகிறாங்க, அதாவது பீகாரிகள் அந்த வந்து ஆய்வுகள் சொல்லுது. அதாவது அவங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார் என்பதை தமிழ்நாட்டின் அரசியலை முடிவு செய்யக்கூடிய காரணியாக வட இந்திய பீகாரிகள் வரப்போகிறது வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இங்கே ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம விழிப்படையக்கூடிய விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட 10% மேலே அவங்க வாக்காளர் சதவீதம் வரன்னு சொல்கிற வாய்ப்பு இருக்குன்றாங்க. இதனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சரே வந்து அவங்க ஆட்களாக வர்றதுக்கும் மாற்றத்துக்கும் வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதாவது சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்கள் சொல்லுகிறப்ப நம்ம அவரை கண்டுக்கல. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து வட இந்தியர்கள் உள்ளே வரனால அவர் சொன்னது உண்மைன்றதை வந்து நம்ம சொல்லிக்க அளவுக்கு வந்துச்சு. ஸோ வட இந்தியர்கள் தமிழ்நாட்டு அரசியலை முடிவு செய்ய போகிறாங்க. அதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த வாக்காளர்கள் புதிய இதுவை வந்து இந்த விளைவை வந்து ஐ மீன் தமிழ்நாடு எப்படி சந்திக்க போகுதுன்னு தெரியல. இதை வந்து நம்ம விலை முளையிலே கிள்ளி எறியணும்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வந்தால் என்னென்ன நடக்குன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அரசியலாக இதுதான் இப்போ பயமாக இருக்குது. என்னென்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுமையாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அதாவது பீகாரிகள் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, நீங்கள் கேட்பீங்க, பீகாரிகள் எப்படி தமிழ்நாட்டை முடிவு பண்ணால், அவன் தமிழ்நாட்டில் அவங்க வந்தால் அவங்களே 500 1300 நாள் கம்மி சம்பளத்துக்கு வேலை பார்ப்பாங்க. அவங்க குடும்பத்தோடு இங்கே வந்தால் அதுக்கான செலவே அதிகமாகும், வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே அதிகமாகுமே, எப்படி அவங்க இருப்பாங்க? அவங்க ஊர்லலாம் அவங்க நிம்மதியாக இருக்கும், தமிழ்நாட்டில் விலைவாசி அதிகமாச்சு, அவங்க எப்படி இருக்க முடியும் நம்ம கேள்வி வரலாம். இதுவும் நம்ம சிந்திக்க வேண்டிய கேள்வியாக இருக்குது. ஸோ இதனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சவுகார்பேட்டையில் வந்து வாக்கு வந்து எனக்கு சரியாக போகணும்னு நான் பின்னாடி போகணும். நம்ம சேகர் பாபு அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்கில் சொல்கிறதும் பெரிய பேசு பொருளானது. ஏன்னா அங்கே அதிக பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. ஸோ இதனால் கிட்டத்தட்ட 50 தொகுதிகள் மேலே வந்து வாக்காளர்கள் வட இந்தியர்கள் சென்றால் அவங்க வாக்கு வங்கி உயரும். வெற்றி தோல்வி பாஜக கிட்டத்தட்ட 30லேருந்து 50 தொகுதி ஏன் அதிமுக கிட்ட கேட்குறாங்கன்னா, எல்லாத்தையும் வட இந்திய பீகாரிகளும் மார்வாடிகளும் இருக்கிற தொகுதியாக பார்த்து அவங்க கேட்குறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவினர் வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வட இந்தியாவை தூக்கி பிடிச்சி நிற்கிறாங்க. கர்நாடகாவில் உள்ள பாஜகவினர் அவங்க மண்ணுக்காக போராடுறாங்க. ஆனால் இங்கே உள்ளவங்க தமிழ் மொழிக்கு எதிராக போராடுறாங்க. ஸோ இதை வந்து நம்ம பொறுமையாக வந்து பார்த்துட்டாங்கன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu Prakasam. Bye bye.